விஶ்வ ப்ரம்ம வேத ஆய்வு மையத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். விஶ்வ ப்ரம்ம வேத ஆய்வு மையம் ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் கங்கை கரையில் இமயமலை அடிவாரத்திலே ஒரு வார கால வேதாந்த முகாம் நடைபெற்று கொண்டிருப்பது தாங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. அதுபோல ஒவ்வொரு ஆண்டும் இந்த வேதாந்த முகாம் நடைபெறும் பொழுது ஒவ்வொரு தீர்த்த யாத்திரை செல்வது வழக்கத்தில் உள்ளது. அப்படியாக இந்த வருடம் தனது பயணத்தை கயா, காசி, பிரயாக்ராஜ், அயோத்தியா இந்த யாத்திரையை முடித்து ரிஷிகேஷ் சென்று ஒரு வார கால வேதாந்த முகாமினை முடித்து தனது பயணத்தை கோயமுத்தூரில் நிறைவு செய்தது. இந்த ஆண்டு கோயமுத்தூரிலிருந்து 29/4 காலை 7:30 மணி அளவிலே புறப்பட வேண்டிய ரயில் வண்டியானது 8 மணி நேர காலதாமத்திற்கு பிறகு மாலை 4:30 மணிக்கு புறப்பட்டது. தொடர்ந்து ரயில் வண்டியானது அரை மணி நேர தாமதம் நீடித்து கொண்டே இருந்த காலகட்டத்திலே கிட்டத்தட்ட 12 மணி நேர காலதாமதத்திற்கு பிறகு கயா சென்றடைந்தது. இந்த செல்லும் வழியிலே ரயில் வண்டியினுடைய தாமதம் மிகப்பெரிய ஒரு சோர்வை தந்தாலும் கூட கயா நகரை சென்றடைந்து அங்கு ஸ்நானம் செய்து விஷ்ணு பாதம் பார்க்கும் வரையில் அந்த உள்ள சோம்பலானது உடனே விலகியது. விஷ்ணு பாத தரிசனத்தை பார்த்து கயாவிலே மிகவும் பிரசித்தியான கயா சிரார்த்தம் என்று சொல்லக்கூடிய அந்த கயா சிரார்த்தத்தை முடித்துக்கொண்டு மிகச்சிறப்பாக நமது முன்னோர்களுக்காக பிரார்த்தனை செய்து கொண்டு பிறகு அந்த விஷ்ணு பாதத்திலே அனைவருடைய நற்கதிக்காக பிரார்த்தனை செய்து பிண்ட தர்ப்பணங்களும் செய்யப்பட்டது. தொடர்ந்து பல்குனி நதிக்கரையில் இருக்கக்கூடிய சீதா குண்டம், சீதா மாதாவினுடைய ஆலய தரிசனத்திற்கு பிறகு மங்கள கௌரி அம்பிகா சக்தி பீடங்களில் ஒன்றாக விளங்கக்கூடிய மங்கள கௌரி அம்பிகா ஆலயத்தை தரிசனம் செய்து பிறகு தங்குமறைக்கு திரும்பினோம். மதிய உணவை முடித்துக்கொண்டு பேருந்தின் மூலமாக காசி புறப்படும் வழியிலே புத்த கயா சென்று அடைந்தோம். அங்கு புத்த கயாவில் புத்தர் ஞானம் பெற்ற அந்த ஸ்தலத்திலே போதி மரத்தினை தரிசனம் செய்து, புத்தர் ஆலயங்களை எல்லாம் தரிசனம் செய்து பிறகு மீண்டும் காசி நோக்கி பயணம் ஆரம்பமானது. மாலை 4 மணிக்கு புறப்பட்ட இந்த பயணம் இரவு சரியாக 12 மணி அளவிலே காசி நகரை சென்றடைந்தோம். அங்கு காசியில் அறையில் இரவு ஓய்வெடுத்துக்கொண்டு அதிகாலை 5 மணி அளவிலே காசி விஸ்வநாதரை தரிசிக்க புறப்பட்டோம். காலை 6 மணி அளவிலே காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்து, இந்த ஆலயமானது விஸ்வகர்ம மகரிஷியினால் நிர்மாணம் செய்யப்பட்டு என்பது அனைவரும் அறிந்த ஒன்று. அப்படி சிறப்பு வாய்ந்த அந்த ஆலயத்தை தரிசனம் செய்து பிறகு அன்னபூர்ணேஸ்வரி அம்பிகையின் ஆலயத்தை தரிசனம் செய்து பிறகு அங்கு அன்னபூர்ணேஸ்வரியினுடைய அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்தோம். பிறகு அங்கிருந்து கங்கை நதியில் போட்டின் வழியாக ஹரிச்சந்திரா காட், மணிகர்ணிகா காட் என்று சொல்லக்கூடிய 64 இடங்களை பார்வையிட்டு மனிதன் அந்திம காலத்தில் தான் அடையக்கூடிய அந்த இடத்தை அனைவரும் தரிசனம் செய்தார்கள். காசியில் மட்டும்தான் மனிதன் இறந்தால் அங்கு தோஷமில்லை என்பது ஐதீகம். அப்படியாக அந்த தரிசனத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் அறைக்கு திரும்பினோம். சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு மாலை கங்கா ஆரத்தி என்று சொல்லக்கூடிய மிக பிரசித்தி பெற்ற அந்த ஆரத்தி பூஜையை கண்டுகளிப்பதற்காக மீண்டும் போட்டில் பயணமானோம். போட்டிலே கங்கை நதியிலே நின்று கொண்டு கங்கா ஆரத்தியை தரிசனம் செய்து மீண்டும் அறைக்கு திரும்பினோம். அறையில் இரவு முழுவதும் ஓய்வெடுத்து கொண்டு பின் காலை சரியாக 5 மணி அளவிலே மீண்டும் நமது பயணத்தை பிரயாக்ராஜ் நோக்கி புறப்பட தயாரானோம்.
புறப்படும் வேளையிலே அனைவரும் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிற காலத்திலே அனைவருக்கும் உணவு ஏற்பாடு, காலை உணவு ஏற்பாடு காசியிலேயே தயார் செய்யப்பட்டு எடுத்துக்கொண்டோம். ஏனென்றால் வடநாட்டில் உணவுகள் நம்முடைய தமிழ்நாட்டு உணவுகள் போல் இல்லாதிருக்கின்ற காரணத்தினாலே காசியிலேயே நம்முடைய தென்னிந்திய உணவுகளை நாம் எடுத்துக்கொண்டோம். பிறகு சரியாக 10:30 மணி அளவிலே கும்பமேளா முடிந்து ஒரு மாதம் கழித்து கங்கா, யமுனா, சரஸ்வதி மூன்றும் சங்கமிக்கும் அந்த திரிவேணி சங்கமத்திலே புனித நீராட புறப்பட்டோம். அனைவரும் அந்த புனித நீராடி பிறகு அங்கிருந்து சரியாக 4 மணி அளவிலே அயோத்தி நோக்கி புறப்பட்டோம். மாலை 7 மணி அளவிலே அயோத்தி மாநகரை அடைந்தோம். அங்கு அறையெடுத்து சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு இரவு உணவை முடித்துக்கொண்டு இரவு ஓய்வு எடுத்துக்கொண்டு காலை சரியாக 5 மணி அளவிலே ஸ்ரீராமரை தரிசிக்க புறப்பட்டோம். மிகவும் கூட்டமாக இருக்கும் என்று எதிர்பார்த்த வேளையிலே கூட்டம் மிகவும் குறைவாக இருந்த காரணத்தினால் விரைவாக நாங்கள் ஸ்ரீராமரை தரிசனம் செய்ய முடிந்தது. அப்படி செய்வதற்கு முன்பாக ஒரு சிலருக்கு உடல் உபாதையின் காரணமாக அயோத்தி ஆலயத்தினுடைய சிறப்புமிக்க மருத்துவத்துறை உள்ளே இயங்கிக் கொண்டிருந்தது. அங்கு உடனே அந்த இருவருக்காக அங்கு முதலுதவி மருத்துவம் செய்யப்பட்டது. மிக சிறப்பாக அங்கு கவனித்து கொண்டார்கள். அனைத்து உயர்தர மருத்துவ வசதிகளை மிகவும் அழகாக அமைத்திருந்தார்கள். அனைவருக்கும் இலவசமாகவே அங்கு மருத்துவம் பார்க்கப்பட்டது. பிறகு காலை உணவை முடித்துக்கொண்டு பிறகு அங்கிருந்து சராயு நதி தரிசனத்திற்காக ஆட்டோவினை எடுத்துக்கொண்டு தரிசனம் செய்ய புறப்பட்டோம்.
தரிசனம் முடித்து மீண்டும் அறைக்கு திரும்பினோம். சிறிது நேர ஓய்வுக்கு பிறகு சரியாக 2 மணி அளவிலே அயோத்தி ரயில் நிலையம் நோக்கி புறப்பட்டோம். 4:30 மணி அளவிலே அயோத்தி ரயில் நிலையத்திலிருந்து ரிஷிகேஷ் நோக்கி புறப்பட்டோம். மறுநாள் காலை சரியாக 7:30 மணி அளவிலே சென்றடைய வேண்டிய ரயில் வண்டியானது 2 மணி நேர காலதாமத்திற்கு பிறகு 9:30 மணி அளவிலே ரிஷிகேஷ் நகரை அடைந்தது. பிறகு அங்கிருந்து ஆட்டோ மூலமாக நமது ரிஷிகேஷ் ஆசிரமத்தை அடைந்தோம். பிரயாக்ராஜில் எடுத்துக்கொண்ட உணவுகள் சிலருக்கு ஒவ்வாமை ஏற்பட்ட காரணத்தினாலே ஒரு நாள் ஓய்விற்கு பிறகு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஆரம்பிக்க வேண்டிய வேதாந்த முகாமானது புதன்கிழமை காலை ஆரம்பமானது. 6 நாட்கள் ஆதிசங்கருடைய ஆத்மபோதம் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஆத்மாவினுடைய தன்மையையும் இந்த உடலில் ஆத்மா எந்த சொரூபத்தன்மையில் இருக்கின்றார் என்பதை ஆதிசங்கரர் எப்படி அருமையாக விளக்குகிறார் என்பதனையும் அவருடைய ஒவ்வொரு ஸ்லோகங்களும் மிக எளிமையாகவும் அற்புதமாகவும் மிகச்சிறந்த உதாரணங்களின் வாயிலாக இந்த உடலில் அதிஷ்டானத்தன்மையாக, சொரூபத்தன்மையாக, உணர்வுமயமாக, அறிவுமயமாக, ஆனந்தமயமாக விளங்கக்கூடிய அந்த ஆத்மஸ்வரூபத்தன்மையை அனைவரும் உணர்ந்து பரமானந்தத்தை பெற வேண்டும் என்கின்ற நோக்கிலே ஆதிசங்கரரால் படைக்கப்பட்டது இந்த ஆத்மபோதம். ஸ்தூல சூக்ஷ்ம காரண சரீரங்களுக்கு அதிஷ்டானமாக ஆதார சக்தியாக விளங்கக்கூடிய ஆத்ம திதியை மிகவும் அழகாக ஆதிசங்கரின் வாயிலாக அனைவரும் உணர்ந்து கொள்ள நல்லதொரு வாய்ப்பாக இந்த முகாம் அமைந்தது. முகாம் நடக்கக்கூடிய அந்த சுபவேளையிலே பரமகுருவாக இந்த வேதாந்த தத்துவ ஞானத்தை உள்ளங்கை நெல்லிக்கனி போல வழங்கிய ஆத்மகுரு சத்குரு ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகளுடைய சன்னிதானத்திற்கு விஸ்வபிரம்ம வேத ஆய்வு மையத்தின் சார்பாக ஒரு நாள் அதிஷ்டான பூஜையானது நடைபெற்றது. இந்த அதிஷ்டான பூஜையில் அனைவரும் கலந்து கொண்டு பரம பூஜ்ய ஸ்ரீ தயானந்த சரஸ்வதி சுவாமிகளுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுக்கிரகம் ஞான பிராப்தியின் பொருட்டு நடைபெற்றது. தினந்தோறும் உலகம் தொடங்கிய நாளிலே இருந்து இந்த கங்கை பிரவாகமானது இன்றளவும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்படி தடையில்லாத கங்கை பிரவாகத்தையும் அதுபோல இந்த சனாதன தர்மத்தினுடைய ஞான பிரவாகமும் தடையில்லாமல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அப்படி அந்த கங்கையினுடைய புனித தன்மையும் ஆற்றலும் அதனுடைய வலிமையும் அனைவருக்கும் கிட்டிட வேண்டியும் சகல தோஷங்களையும் பாவங்களையும் போக்கும் கங்கையினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் அனுக்கிரகம் அனைவருக்கும் கிடைத்திட வேண்டி தினந்தோறும் காலை மாலை ஸ்நானம் செய்து பிரார்த்தனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் புதிதாக வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் ஹரிதுவார் பயணமும் பிறகு ரிஷிகேஷ் சுற்றி இருக்கக்கூடிய அனுமன் ஜூலா, ராம் ஜூலா, லக்ஷ்மண் ஜூலா தரிசனமும் நடைபெற்று பரம பூஜ்ய ஸ்ரீ சாக்ஷாத் கிருதானந்த சரஸ்வதி சுவாமியுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று இந்த பயிற்சி முகாம் நிறைவை அடைந்து 11 ஞாயிற்றுக்கிழமையன்று முகாம் நிறைவடைந்தது. திங்கட்கிழமை காலை 10:30 மணி அளவிலே சஹரான்பூர் டு மதுரை ரயில் வண்டியின் மூலமாக விஸ்வபிரம்ம வேத ஆய்வு மையம் தனது பயணத்தை தொடங்கி கோவையிலே நிறைவு செய்தது. இது போன்ற ஒரு ஆன்மீக யாத்திரையும் அதனைத் தொடர்ந்து உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஐம்புலன்களுக்கும் ஒழுக்க நெறியை, வாழ்வியல் நெறிமுறையை கற்றுத்தந்த நம்முடைய முன்னோர்கள், மகான்கள், ரிஷிகள் வாழ்ந்த பூமியான ரிஷிகேஷ் அனைவருக்கும் சகல சம்பத்களையும் கங்கா மாதாவினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதமும் என்றென்றும் எல்லோருக்கும் கிடைத்திட வேண்டியும் விஸ்வ பிரம்ம வேதாயு மையம் அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்கிறது. ஹரியோம் தத்சத். நமஸ்காரம். ஓம்.